வீட்ல தரித்தரம் நீங்க இந்த ஐந்து விஷயம் செய்யுங்கள். என்னங்க, நேத்து வரைக்கும் வீட்டுல நிம்மதி இல்லையா? கடன் தொல்ல கண்ணை மூடி தூங்க விடலையா? சம்பளம் கைக்கு வந்த ஒரே வாரத்துல காலி. இதே கதை தான் ரெண்டு வருஷமா உங்க வாழ்க்கையிலையும் நடக்குதா? பணப்பற்றாக்குறை ஒரு பக்கம், மனசுல ஒரு நிம்மதி இல்லாம இன்னொரு பக்கம். இப்படியே போனா வாழ்க்கை எப்படிங்க? அட கவலைப்படாதீங்க. ஒரு முப்பது வினாடிக்குள்ள ஒரு நல்ல செய்தி சொல்றேன். இந்த ஐந்து சின்ன மாற்றங்களை இன்னிக்கே உங்க வீட்டுல பண்ணுங்க. உங்க வீட்டுல லட்சுமி கடாட்சம் நிரந்தரமா நிக்கும். இது வெறும் நம்பிக்கை இல்லைங்க, நம் முன்னோர்கள் காலங்காலமா கடைபிடிச்ச உண்மைகள். வீடியோ முழுக்க ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு ஸ்லோ மோஷன்ல பொறுமையா ஆழமா சொல்றேன். காதை கொடுத்து கேளுங்க. உங்க வீட்டுல லட்சுமி தேவி குடியிருக்க இந்த டிப்ஸ் நிச்சயம் கை கொடுக்கும். வாழ்க்கைய மாத்தி போடும் இந்த ரகசியங்களை தெரிஞ்சுக்க நீங்க தயாரா? இந்த வீடியோவை முழுசா கடைசி வரைக்கும் பாருங்கள். அரைகுறை அறிவு எப்பவுமே ஆபத்தானது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம வீட்டுல முதல் துரோகம் பண்றது யாருன்னா, நாம சேகரிக்கிற குப்பைதாங்க. ஆமாங்க, ஒரு நாள் முழுக்க வீட்டுல சேர்ந்து இரவு பெருக்கி ஒரு மூலையில குப்பை தொட்டியிலையோ இல்ல ஒரு கவர்லையோ கட்டி வச்சுட்டு நாளைக்கு பாத்துக்கலாம்னு அலட்சியமா வெளியில கொட்டாம அப்படியே உள்ளேயே வச்சிடுறது. இதுதான் பணம் தங்காம போக முதல் காரணம். நீங்க நினைக்கலாம், குப்பை தானே, அதுக்கும் பணத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்குங்க, ரொம்ப ஆழமான சம்பந்தம் இருக்கு. vasthu சாஸ்திரம் சொல்றது என்ன தெரியுமா? வீட்டுல சேர்ற தூசி, ஒட்டடை, தேவையில்லாத அடைசல்கள் எல்லாமே நம்ம பொருளாதார வாழ்க்கையில ஒரு பெரிய பிளாக் ஹோல் மாதிரி செயல்படும்னு. அதாவது பணம் உள்ள வந்தாலும் அது இந்த பிளாக் ஹோல்ல மாட்டிக்கிட்டு எங்க போகுதுன்னே தெரியாம உறிஞ்சப்பட்டுடும். குப்பைய வீட்டுக்குள்ளே வச்சுக்கிறது, அதுவும் குறிப்பா இரவு நேரத்துல, நம்ம வீட்டுல நேர்மறை சக்திகள் நுழையறதை தடுக்கும். எதிர்மறை சக்திகளை வீட்டுக்குள்ளே தக்க வச்சுக்கும். ஒரு வீடு சுத்தமா நேர்த்தியா இருந்தாதான் லட்சுமி தேவிக்கு பிடிக்கும். அவங்க அசுத்தமான இடத்துல தங்க மாட்டாங்கன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இத நீங்க உங்க வாழ்க்கையிலேயே பார்த்திருக்கலாம். ஒரு அசுத்தமான வீட்டுக்குள்ள நுழையும் போது மனசுக்கு ஒரு பாரமா, ஒரு சோர்வா இருக்கும். அதே சுத்தமான வீட்டுக்குள்ள நுழையும் போது ஒரு புத்துணர்ச்சியும் நிம்மதியும் கிடைக்குமே. இந்த உணர்வு தான் நம்ம வாழ்க்கையிலையும் எதிரொலிக்கும். சரி, இதை எப்படி சரி பண்றது? செய்ய வேண்டியது ரொம்ப சுலபமுங்க. தினமும் மாலை ஆறு மணிக்குள்ள உங்க வீட்டை பெருக்கி சுத்தப்படுத்தி முடிக்கணும். வீட்டுல சேர்ற கழிவுகளை ஒரு கவர்ல கட்டி அதை வீட்டுக்குள்ளேயே ஒரு மூலையில கண்ணுக்கு தெரியாத இடத்துல பத்திரமா வச்சுட்டு மறுநாள் காலையில சூரியன் உதிச்ச பிறகு, அதாவது காலை ஆறு மணிக்கு மேல மட்டும் குப்பை டப்பாவுல போடணும். இதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிறதெல்லாம் சுத்தம் செய்யுங்கன்னு ஒரு கிளிஷேவா இருந்திருக்கலாம். ஆனா இது வேற லெவல்ங்க. நேரம் பார்த்து குப்பை வெளியே போறது உங்க கடன் வாங்க வந்தவனையே திரும்ப போக வைக்கும் அளவுக்கு சக்தி வாய்ந்தது.
இன்னொரு குட்டி டிப்ஸ், வீட்டுல பெருக்கும் போது வடகிழக்கு மூலையில இருந்து துவங்குங்க. இந்த வடகிழக்கு மூலைக்கு ஈசானிய கோணம்னு பேரு. இது ரொம்பவே புனிதமான நேர்மறை சக்தி அதிகம் இருக்கக்கூடிய ஒரு திசை. அங்கிருந்து தூசி எடுக்க ஆரம்பிச்சா அது வீட்டுல இருக்கக்கூடிய நேர்மறை சக்தி ஓட்டத்தை திறக்கும். அதாவது நல்ல சக்திகள் தடையில்லாம வீட்டுக்குள்ள பாய்ந்து எதிர்மறை சக்திகளை வெளியே தள்ளும்னு அர்த்தம். பெருக்கி முடிச்சதும் கழுத்துல கிடந்த சோம்பல் போய் மனசு லேசாகி பணம் தங்குற இடத்துல நிக்கும். நீங்க ஒரு வாரம் இதை மட்டும் கடைபிடிச்சு பாருங்க. உங்க வாலெட் கனமில்லாம இருந்தாலும் உங்க மனசு லேசாகி ஒரு புது நம்பிக்கை பிறக்கும். இது வெறும் சுத்தம் இல்லைங்க, இது செல்வத்தை ஈர்க்கும் ஒரு சக்தி வாய்ந்த சடங்கு. அடுத்த புள்ளிக்கு போகலாம். வாசல் படி இது வெறும் மரப்பலகை இல்லைங்க, இது வீட்டின் பேஸ்புக் வால் மாதிரி. நம்ம வீட்டுக்குள்ள என்ன நடக்குது, யார் வர்றாங்க, யார் போறாங்கன்னு எல்லாத்தையும் பதிவு பண்ற ஒரு சக்தி வாய்ந்த எல்லை இது. நம்ம பணம் கொடுக்கிற எண்ணிக்கையிலேயே அது நம்ம பொருளாதாரத்தை லைக் அல்லது டிஸ்லைக் பண்ணுன்னு சொன்னா நம்புவீங்களா? நாம நினைச்சு பார்த்ததுண்டா, நான் கடன் கேட்டு வந்தவனை வாசல் படி நின்னு கொடுறேன்னு சொல்றோம். இதுதான் தப்புங்க, ரொம்ப பெரிய தப்பு. நம்ம முன்னோர்கள், நம்ம பெரியவங்க சும்மா எதையும் சொல்லலைங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்னாடியும் ஒரு ஆழமான அர்த்தமும் ஒரு விஞ்ஞானமும் ஒரு ஆன்மீகமும் இருக்கும். வாசல் படி என்பது வெறும் நுழைவாயில் இல்லை, அது ஒரு பாதுகாப்பு அரண். புராணக் கதை சுருக்கமா சொல்றேன். வாசல் படியில நரசிம்மர் இருக்காருன்னு சொல்லுவாங்க. இரண்யகசிபுவை வதம் பண்ணும்போது நரசிம்மர் கோபம் தணிப்பதற்காக வாசல் படியில தான் உட்கார்ந்திருந்தாருன்னு ஒரு கதை உண்டு. அதனால வாசல் படி என்பது ஒரு புனிதமான சக்தி வாய்ந்த இடம். அவர் எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுக்கிறாரு. ஆனா ஒரு நிபந்தனை, பணம் மாற்றம் அவர் எல்லைக்குள்ள நடக்கணும். நீங்க வெளியில நின்னு கொடுத்தா அது அவர் பார்க்கிங் ஏரியாவுல நடக்குது. அதனால அவர் பாதுகாப்பு லைன் தாண்டிடும். இந்த வாசல் படியில பணம் கொடுத்தாலோ வாங்கினாலோ அந்த பணம் வீட்டுக்குள்ள தங்காதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. பணம் என்பது வெறும் காகிதம் இல்லைங்க, அது ஒரு சக்தி. அந்த சக்தி வீட்டுக்குள்ள நுழையும் போது அதுக்கு ஒரு பாதுகாப்பு தேவை. வாசல் படியில நின்னு பணம் கொடுக்கறது அந்த பணத்தை ஒரு பாதுகாப்பற்ற இடத்துல வச்சு பரிமாற்றம் செய்யற மாதிரி. அதனால தான் கொடுப்பவரும் வாங்குபவரும் இருவரும் வீட்டுக்குள்ளே நின்னு கைமாற்றம் பண்ணணும். இது வெறும் முப்பது செகண்ட் நேரம் மிச்சம் பண்ணும்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உங்க பணம் திரும்பி வர ஒரு நிரந்தர காவலன் கிடைக்கும். அந்த பணம் வீட்டை விட்டு வெளியே போனாலும் அது திரும்ப வீட்டுக்கே வரணுங்கிற ஒரு வைப்ரேஷனை இந்த செயல் உருவாக்கும். உப்பு இது வெறும் சமையலுக்கு பயன்படும் ஒரு பொருள் இல்லைங்க.
இது கிச்சன் லெவல்லே செல்வத்தோட டைரக்ட் ஹாட்லைன். நம்ம கஷ்டப்பட்டு அரிசி கழுவும் போது கவனக்குறைவா உப்பு தரையில விழுந்துடுது. அதை கண்டுக்காம போனாலே லட்சுமி தேவிக்கு ஒரு டிரான்ஸ்பர் ரிக்வெஸ்ட் அனுப்புன மாதிரி. அதாவது இங்க இங்க மரியாதை இல்ல, நாங்க வேற இடத்துக்கு போறோம்னு சொல்ற மாதிரி. பாரம்பரியம் சொல்றது என்னன்னா, உப்பு என்பது நம்ம செல்வத்தின் ஒரு மைக்ரோ பிரதி. ஒரு சின்ன உப்பு துகள் கூட நம்ம பணத்தை, நம்ம பொருளாதார நிலைமையை பிரதிபலிக்குது. அதை தரையில விட்டா அது நம்ம பணத்தையும் வெளியே தள்ளும்னு நம்பப்படுது. நீங்க காலையில எழுந்ததும் முதல் வேலையா கிச்சன் தரைய பாருங்க. உப்பு தூசி இல்ல ஒரு சின்ன உப்பு துணுக்கு கூட அங்க இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா உடனே தொடச்சிடுங்க. இது ஒரு சின்ன விஷயம்னு நினைக்கலாம். ஆனா இந்த சின்ன விஷயத்துல தான் நம்ம செல்வத்தோட ரகசியம் அடங்கியிருக்கு. உப்பு சிந்தறது, அதை அலட்சியமா விடுறது, இது நம்ம கையில வந்த பணத்தை அலட்சியமா செலவு பண்றதுக்கு சமம். சரி, இதை எப்படி சரி பண்றது? பரிகாரம் சூப்பர் சிம்பிள்ங்க. சமையல் அறையில ஒரு சின்ன பிளாஸ்டிக் டப்பாவுல உப்பு வச்சு அதை அரிசி டப்பா பக்கத்துல வைங்க. அரிசி என்பது செழிப்புக்கு அடையாளம், உப்பு என்பது செல்வத்துக்கு அடையாளம். இந்த ரெண்டும் ஒன்னா இருக்கும்போது செல்வம் பெருகும்னு சொல்லுவாங்க. அரிசி கழுவும் போது உப்பு டப்பாவை மூடி வச்சிடுங்க. இது உப்பு உதறாம தடுக்கும். இப்படி செய்வதன் மூலம் நீங்க உங்க செல்வத்தை பாதுகாக்கிறீங்கன்னு ஒரு சிக்னலை பிரபஞ்சத்துக்கு அனுப்புறீங்க. மேலே ஒரு லெவல். ஒரு கைப்பிடி கல் உப்பை எடுத்து வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு உங்க வீட்டு வாசல் படியில தெளிச்சிடுங்க. வெள்ளிக்கிழமை என்பது லட்சுமி தேவிக்கு உகந்த நாள். மாலை ஆறு மணி என்பது சந்தியா காலம். இந்த நேரத்துல நேர்மறை ஆற்றல் அதிகம் இருக்கும். பத்து நிமிஷம் கழிச்சு தொடச்சிடுங்க. இது நெகட்டிவ் எனர்ஜியை அப்சார்ப் பண்ணும். வீட்டுக்குள்ள நுழையற எந்த ஒரு எதிர்மறை சக்தியையும் இது நீக்கிடும். புது பணம் வரும் இடத்தை கிளியர் பண்ணும். அதாவது உங்க வீட்டுக்குள்ள பணம் வர்றதுக்கு இருந்த தடைகளை இது நீக்கிடும்னு அர்த்தம். ஒரு வாரம் தொடர்ந்து பண்ணுங்க. உங்க கடன் கட்டும் டேட்டும் கொஞ்சம் நகரும். உங்க மனசும் லேசாகும். இந்த சின்ன பழக்கம் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். உப்புக்கு இந்த சக்தி இருக்கான்னு நீங்க நம்பலன்னா கூட ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்க. இந்த செயல்கள்ல ஒரு ஆழமான உளவியல் தாக்கமும் இருக்கு. உங்க பணத்தை, உங்க செல்வத்தை நீங்க மதிக்கிறீங்கன்னு உங்க மனசுக்குள்ள ஒரு நம்பிக்கை வரும்போது அதுவே உங்களுக்கு நல்ல முடிவுகளை எடுக்க உதவும். இன்னொரு சின்ன ஹாக். வாசல் படியை துடைக்கும் போது ஒரு கைப்பிடி கல் உப்பு தூவி அரை மணி நேரம் வெயில்ல விட்டுடுங்க. உப்புக்கு ஒரு தனி சக்தி உண்டுங்க. அது எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும் தன்மை கொண்டது. நம்ம வீட்டுக்குள்ள நுழையறவங்க, வெளியே போறவங்க எல்லாரோட எண்ணங்களும் அவங்க கொண்டு வர்ற சக்திகளும் இந்த வாசல் படியில படியும். அதுல எதிர்மறை எண்ணங்கள் இருந்தா உப்பு அதை அப்சார்ப் பண்ணிடும். வெயில்ல அது ஈவபரேட் ஆகி புது எனர்ஜி வரும். இது வீட்டுக்குள்ள ஒரு புதுவிதமான நேர்மறை ஆற்றலை கொண்டு வரும். இந்த உப்பை வாரம் ஒரு முறை பண்ணுங்க. பணம் கொடுக்கும்போது உங்க கை நிச்சயம் உள்ளே இருக்கும்.
இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில பெரிய அற்புதங்களை நிகழ்த்தும். நம்பி பாருங்க, உங்க வீடு லட்சுமி கடாட்சத்தோட நிரம்பி வழியும். வெற்றில இது வெறும் இலை இல்லைங்க, இது லட்சுமி தேவியோட பிரியமான அடையாளம். அவங்க டிபி பிக்சர் மாதிரி. இந்த வெற்றிலைய வாட விட்டாலே அம்மாளுக்கு மூட் அவுட் ஆகிடும்னு நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. நாம செய்யற முதல் தப்பு என்ன தெரியுமா? பூஜை முடிஞ்சதும் இல்ல ஒரு நல்ல காரியம் முடிஞ்சதும் வெற்றிலைய தரையில போடுறது. இது அம்மாளை ஆன்சின் பண்ணும் சிக்னல் மாதிரி. அதாவது உங்க சேவை இப்போதைக்கு தேவையில்லைன்னு சொல்ற மாதிரி ஆயிடும். லட்சுமி தேவிக்கு நாம கொடுக்கிற மதிப்பு மரியாதை தான் நம்ம வீட்டுக்கு செல்வத்தை ஈர்க்கும். இரண்டாவது தப்பு, சுண்ணாம்பு வெற்றிலை. சுண்ணாம்பு என்பது ஒரு அமிலம். அது வெற்றிலையோட உயிர்ச்சத்தை மட்டுமில்லாம நம்ம நல்ல எண்ணங்களையும் நேர்மறை சக்திகளையும் கரைச்சுடும். வெற்றிலை எப்பவும் பசுமையா துளிர்ப்பா இருக்கணும். அதுதான் லட்சுமி கடாட்சத்துக்கு அடையாளம். சுண்ணாம்பு தடவிய வெற்றிலை, அதுவும் குறிப்பா பூஜை அறையிலையோ இல்ல வீட்டுக்குள்ளையோ வச்சிருந்தா அது செல்வத்தை ஈர்க்கிற சக்திக்கு ஒரு தடையா இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ என்னதான் பண்றது? பரிகாரம் சூப்பர் ஈஸிங்க. ஒரு சின்ன கண்ணாடி கிண்ணம் எடுத்து அதுல தினமும் புது வெற்றிலை மாற்றுங்க. வெற்றிலை எப்பவும் வாடாம பசுமையா துளிர்ப்பா இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். பழைய வெற்றிலையை எடுத்து கீழே போடாம ஒரு கம்போஸ்ட் பின்ல போடுங்க. இது சுற்றுச்சூழலுக்கும் நல்லது, உங்க பர்சுக்கும் நல்லது. ஏன்னா நம்ம இயற்கையை மதிக்கும்போது இயற்கை நமக்கு அள்ளித்தரும். ஒரு சின்ன வாழை இலை மேல வெற்றிலை வச்சு மஞ்சள் கொத்து போட்டு பூஜை அறையிலையோ இல்ல நீங்க பணம் வைக்கிற அலமாரியிலையோ வச்சாலே போதும். அது லட்சுமி தேவிக்கு ஒரு நிரந்தர இருப்பிடத்தை உருவாக்கி அம்மாளுக்கு ஒரு காமிங் சூன் போஸ்டர் மாதிரி இருக்கும். ஒரு ஸ்டெப் மேல போகணும்னா அந்த வெற்றிலை மேல ஒரு சின்ன தேங்காய் உரிச்சு வைங்க. தேங்காய் என்பது பூர்ணம். அது லட்சுமி தேவியின் ஐகான். முழுமையான செல்வம், நிறைவான வாழ்க்கைன்னு அர்த்தம். வெற்றிலை, வாழை இலை, மஞ்சள் கொத்து, தேங்காய், இந்த காம்போவை ஒரு முகூர்த்த நாள்ல, அதாவது ஒரு நல்ல நாள் பார்த்து உங்க வீட்டுல பணம் வைக்கிற அலமாரியில வச்சா அம்மாளு நிரந்தரமா உங்க வீட்டுல ரெஸ்ட் பேஸ் பண்ணுவா. இந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல தான் நம்ம முன்னோர்கள் செல்வத்தை ஈர்க்கும் ரகசியங்களை வச்சிருக்காங்க. ஒரு வாரம் தொடர்ந்து பண்ணுங்க, உங்க வீட்டுல ஒரு புதுவிதமான நேர்மறை ஆற்றல் பரவும். உங்க வீட்டு மீன் குழந்தைகள் கூட வெற்றிலைய பார்த்து சிரிக்கும் அளவுக்கு லட்சுமி கடாட்சம் நிற்கும். இந்த பிரபஞ்ச சக்திகள் நம்ம சின்ன செயல்கள் மூலமா எப்படி நம்ம வாழ்க்கைய மாத்துதுன்னு பாருங்க. இந்த மாற்றம் உங்க வீட்டுல செல்வத்தை மட்டும் இல்லாம மன நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொண்டு வரும். கிழக்கு இது வெறும் ஒரு திசை இல்லைங்க, இது சூரியன் உதிக்கிற திசை. நம்ம வீட்டுக்கு சூரியன் ஹோம் தியேட்டர் மாதிரி.
அங்க கனமான அலமாரி, பழைய ஃப்ரிட்ஜ், சாம்பிள் பாக்ஸ் இல்ல தேவையில்லாத பொருட்கள் எல்லாம் வச்சா சூரியன் ஒளி உள்ள வர முடியாது. சூரிய ஒளி என்பது வெறும் வெளிச்சம் இல்லைங்க, அது உயிர் சக்தி, நேர்மறை ஆற்றல், ஆரோக்கியம் மற்றும் செல்வத்தின் ஆதாரம். இந்த ஒளியை வீட்டுக்குள்ள வராம பிளாக் பண்ணா அது வீட்டுல நேர்மறை சக்தியை பிளாக் பண்ணும். vasthu சாஸ்திரம் சொல்றது என்னன்னா, கிழக்கு திசையை எப்பவும் லைட் ஏரியா வச்சிருக்கணும். அதாவது காற்றோட்டமா, வெளிச்சமா, எந்த ஒரு கனமான தடையும் இல்லாம இருக்கணும். கிழக்கு திசை என்பது புதிய தொடக்கங்கள், வளர்ச்சி, ஆரோக்கியம் மற்றும் செழிப்புக்கு உரியது. இந்த திசையில கனமான பொருட்களை வச்சா உங்க வாழ்க்கையில புதிய வாய்ப்புகள், வளர்ச்சி எல்லாமே தடைபடும். இந்த திசைய சுத்தமா, காலியா, காற்றோட்டமா வச்சிருந்தா சூரியன் வரும் ஒளி அந்த திசைய ஹிட் பண்ணும்போது அது லட்சுமி வெள்ள ஓட்டத்தை ஓபன் பண்ணும். அதாவது செல்வமும் நல்ல வாய்ப்புகளும் தடையில்லாம உங்க வீட்டுக்குள்ள வரும். சரி, இதை எப்படி சரி பண்றது? பரிகாரம் சூப்பர் ஈஸிங்க. கிழக்கு ஜன்னல லேசா திறந்து கர்ட்டனை லேசா தூக்கி விடுங்க. காலை ஆறு முதல் ஏழு மணிக்குள்ள சூரிய ஒளி உங்க வீட்டுக்குள்ளே வரட்டும். இந்த முதல் சூரிய கதிர்களுக்கு ஒரு தனி சக்தி உண்டுங்க. இது வீட்டு எனர்ஜி பில்லிங்கை ரீசார்ஜ் பண்ணும். உங்க வீட்டுக்கு ஒரு புதுவிதமான நேர்மறை அதிர்வை இது உருவாக்கும். காலையில சூரிய ஒளி வீட்டுக்குள்ள படும்போது வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் நீங்கிடும். ஒரு புத்துணர்ச்சியோட நீங்க உங்க நாளை தொடங்கலாம். மேலே ஒரு லெவல், கிழக்கு திசையில ஒரு சின்ன கிளாஸ் பவுல்ல தண்ணி வச்சு அதுல ஒரு ரோஜா பூ இடுங்க. தண்ணி என்பது செல்வத்தின் ஓட்டத்தை குறிக்குது. ரோஜா பூ என்பது அன்பு, அழகு, நேர்மறை ஆற்றலுக்கு அடையாளம். இந்த ரெண்டும் ஒன்னா இருக்கும்போது அது லட்சுமி தேவியை ஈர்க்கும் ஒரு சக்தி வாய்ந்த காந்தமா செயல்படும். தண்ணிய தினமும் மாற்றுங்க. தண்ணி தேங்கி நிக்காம எப்பவும் சுத்தமா புத்துணர்ச்சியா இருக்கணும். இது லட்சுமி தேவிக்கு உங்க வீட்டுல ஒரு நிரந்தர டிக்கெட்டை கன்ஃபர்ம் பண்ணும். ஒரு வாரம் தொடர்ந்து பண்ணுங்க. உங்க வீட்டு ஜன்னல் வழியா வர்ற லைட் கம்பி போல உங்க வாழ்க்கையும் பிரகாசிக்கும். இந்த சின்ன மாற்றம் உங்க வீட்டுல ஒரு புதுவிதமான ஆற்றலை உருவாக்கும். ஆரோக்கியம், செல்வம், மன நிம்மதி எல்லாமே உங்க வீட்டுல நிரம்பி வழியும். இந்த ஐந்து விஷயங்களும் நம்ம வாழ்க்கை முறையோட ஒரு அங்கம். இதை நம்ம முன்னோர்கள் கடைபிடிச்சு லட்சுமி கடாட்சத்தோட வாழ்ந்திருக்கிறாங்க. நீங்களும் இந்த ரகசியங்களை பயன்படுத்திக்கோங்க. இப்போ நீங்க நினைக்கிறீங்க, இது எல்லாம் சின்ன மாற்றம் தானே, இதெல்லாம் பண்ணா நிஜமாவே பணப்பிரச்சனைகள் தீர்ந்துடுமா? ஆமாங்க, சின்ன மாற்றம் தான். ஆனா அதுதான் லட்சுமி கடாட்சத்தோட சீக்ரெட் கீ. இந்த பிரபஞ்சத்துல சின்ன சின்ன அதிர்வுகளுக்கு கூட பெரிய பெரிய மாற்றங்களை கொண்டு வர்ற சக்தி உண்டு.
இந்த ஐந்து விஷயங்களை நீங்க சரியா பண்ண ஆரம்பிச்சா உங்க வாழ்க்கையில ஒரு புது அத்தியாயம் தொடங்கும். இன்னும் இரண்டு விஷயம் பாக்கி இருக்கு, அதையும் பண்ணுங்க. பிறகு பாருங்க உங்க பாஸ்புக் பேலன்ஸ் எப்படி டான்ஸ் ஆகுதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, பெல் ஐகானை அழுத்திட்டு போங்க. அப்பதான் அடுத்த வீடியோ நோட்டிபிகேஷன் வரும். கமெண்ட்ல உங்க அனுபவத்தை பகிருங்க. நான் தினமும் படிக்கிறேன், உங்க கேள்விகளுக்கும் பதில் சொல்றேன். உங்க வாழ்க்கைய மாத்த நீங்க தயாரா? இப்போ உங்களுக்கு நான் கொடுக்க போறது ரெண்டு போனஸ் ஹாக்ஸ். இந்த ரெண்டு விஷயங்களும் உங்க பணப்பையை, உங்க பணத்தை லட்சுமி கடாட்சத்தோட பிணைச்சு வச்சுக்கும். ஆறாவது ஹாக், ஒவ்வொரு மாம்பழ இலையும் ஒரு டெபாசிட் ஸ்லிப் மாதிரிங்க. மாம்பழ இலைக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. அது மங்களகரமான நிகழ்வுகள்ல, பூஜைகள்ல பயன்படுத்தப்படுது. ஒரு சின்ன மாம்பழ இலையை எடுத்து அதுல ஒரு கிராம்பு, க்ளோவ் மற்றும் ஒரு காயந்தி மணி, ஒரு சின்ன காப்பர் நாணயம் அல்லது ஒரு ரூபாய் நாணயம் வச்சு உங்க பர்ஸ் ஜிப் பக்கத்துல வச்சுக்கோங்க. இந்த மாம்பழ இலை உங்க பணத்தை ஹோம் லோன் மாதிரி உங்க பக்கம் பிணைப்பு வச்சுக்கும். அதாவது பணம் வெளியே போனாலும் அது திரும்ப உங்களுக்கே வந்து சேருங்கிற ஒரு வைப்ரேஷனை இது உருவாக்கும். கிராம்பு நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும், நாணயம் செல்வத்தை குறிக்கும். மாம்பழ இலைக்கு இயற்கையாகவே செல்வத்தை ஈர்க்கும் சக்தி உண்டு. இந்த இலையை ஒரு மாதம் ஒரு முறை மாத்துங்க, அப்போதான் அதோட சக்தி குறையாம இருக்கும். ஏழாவது ஹாக், ஒரு வெள்ளிக்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு ஒரு கப் பால்ல ஒரு சின்ன கற்கண்டு போட்டு அதை நீங்க குடிக்கும் முன் உங்க பர்ஸை அதுல டூப் பண்ணுங்க. இது என்னடா புதுசா இருக்குன்னு பார்க்காதீங்க. வெள்ளிக்கிழமை லட்சுமி தேவிக்கு உரிய நாள். பால் என்பது தூய்மை, செழிப்பு, நிறைவுக்கு அடையாளம். கற்கண்டு இனிப்பு, இது வாழ்க்கையில இனிமையான விஷயங்களை ஈர்க்கும். இந்த சடங்கு உங்க பணத்தை ஸ்வீட் பண்ணி உங்க வசம் வச்சுக்கும். அதாவது உங்க பர்சுக்கும் பணத்துக்கும் ஒரு இனிமையான அதிர்வை கொடுத்து பணம் உங்ககிட்ட நிலையா தங்கவும் மேலும் மேலும் பெருகவும் உதவும். இந்த பாலை பர்ஸை டூப் பண்ணிட்டு நீங்க குடிச்சுடலாம். இது ஒரு சின்ன சடங்கு மாதிரி தெரியலாம், ஆனா இதோட ஆன்மீக சக்தி ரொம்பவே அதிகம். இந்த சின்ன சின்ன செயல்கள் உங்க பண பற்றாக்குறையை போக்கி செல்வத்தை ஈர்க்கும். இந்த ஐந்து பிளஸ் இரண்டு போனஸ் விஷயங்களையும் இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க. இதுல எந்த ஒரு செலவும் இல்லை, பெரிய சிரமமும் இல்லை. ஒரு வாரம் கழிச்சு உங்க பேங்க் ஸ்டேட்மெண்ட் பாருங்க, அதுல ஒரு சின்ன பிளஸ் காணும். அதுதான் லட்சுமி கடாட்சத்தோட முதல் ரிங். அந்த மாற்றம் உங்க வாழ்க்கையில ஒரு புது நம்பிக்கையை விதைக்கு. நாம பார்த்தது எல்லாம் சூப்பர் சிம்பிள். குப்பைய நேரத்துல கொட்டுறது, வாசல் படி தாண்டாம பணம் மாற்றுறது, வெற்றிலைய புதுசா வச்சு பழையதை கம்போஸ்ட் பண்றது, உப்பை தரையில விழாம பார்த்துக்கிறது, கிழக்கு திசையை லைட் ஏறி வச்சிருப்பது, மாம்பழ இலை, கிராம்பு, நாணயம் பர்ஸ்ல வச்சிருப்பது, பால், கற்கண்டு சடங்கு.
இந்த ஏழு விஷயங்களும் உங்க வீட்டுல தரித்திரத்தை நீக்கி லட்சுமி கடாட்சத்தை நிரந்தரமா நிலைநிறுத்தும். இத பண்ணுங்க, பணம் தானா வரும், நிம்மதி பெருகும், சந்தோஷம் நிலைக்கும். நீங்க இத பண்ணி ஏழு நாள் கழிச்சு ரிசல்ட் வந்ததும் கமெண்ட்ல ஒன்னு போடுங்க. நான் பர்சனலா ரிப்ளை பண்ணி வாழ்த்துறேன். உங்க அனுபவத்தை மத்தவங்களுக்கும் சொல்லுங்க. இன்னும் எத்தனையோ பேர் இதே பிரச்சனையில இருக்காங்க, அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி உதவுங்க. ஒரு சின்ன ஷேர் ஒருத்தரோட வாழ்க்கைய மாத்தலாம். பெல் ஐகானை அழுத்திட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. அடுத்த வீடியோவுல வீட்டுல நிம்மதி இல்லைனா இந்த மூன்று பொருள் தூக்கி எறியுங்க அன்னு பார்க்க போறோம். அதுக்குள்ள இந்த ஐந்து விஷயத்தையும் பண்ணி முடிச்சிடுங்க. லட்சுமி கடாட்சம் உங்க வீட்டுல நிரந்தரமாகட்டும். உங்க வாழ்க்கையில செல்வம், ஆரோக்கியம், சந்தோஷம் பெருக என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.